இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் நூற்றி அறுபதுடன் நகுலவதி தில்லைத்தேவன், லண்டன் செய்திகள். இருபத்தி இரண்டாம் தேதி நாலாம் மாதம் லண்டனில் நடைபெற்ற மரதன் ஓட்டிய ஓட்ட போட்டியின் போது பன் ஐம்பத்தி ரெண்டு வயதான டாம் கில்பே என்பவர் ஒரு மைலுக்கு வித்தியாசத்தில் இருபத்தைந்து முறைகள் வைன்களை ருசி பார்த்து இருபத்தொரு வகையான வைன்களின் பெயர்களை சரியாக சொல்லியிருக்கிறார். மிகுதி பெயர்கள் இறுதியாக கோட்டை நெருங்க தீர்ப்புகள் மாறியது. ஆனால் இந்த இவர் இந்த தொண்டு நிறுவனத்துக்காக சுமார் பதினாலாயிரம் பவுன்களை திரட்டி நிதி கொடுத்திருக்கிறார். மேலும் ஹீத்ரோ விமான நிலையத்தின் நிர்வாகத்தின் வருந்தக்கூடிய நடவடிக்கையினால் அங்கு பணிபுரியும் எண்ணூறு பணியாளர்கள் மே ஏழாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை வேலை நிறுத்தம் செய்ய உள்ளார்கள். மே நாலாம் தேதி அன்று ஐம்பதுக்கு மேற்பட்ட எரிபொருள் நிரப்பும் ஊழியர்கள் உள்ளடங்க எழுபத்தி ரெண்டு மணி நேர வேலை வெளிநடப்பு செய்ய இருக்கிறார்கள். இம்முதலாளிகள் லாபத்தை பெற்று பணியாளர்களை கஷ்டப்படுத்துவதாக பிபிசி செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் இங்கிலாந்தின் இளவரசி கேட் அவர்கள் ராயல் கம்பேனியன் என்ற சிறப்பு பட்டம் பெறும் முதல் அரச குடும்ப உறுப்பினர் ஆவர். இவர் Order of the Companion of Hanover என்ற பட்டத்தையும் ராணி கமிலாக்கு புதிய பட்டம் அவர்களுக்கு Great Grand Master and First of Excellent Order of the British Empire என்ற பட்டத்தையும் அவருக்கு வழங்கியுள்ளார். இருபத்தி மூன்றாம் தேதி நாலாம் மாதம் இங்கிலாந்து மூன்றாம் சார்ல்ஸ் மன்னர் அவர்கள் வழங்கியிருக்கிறார். மேலும் வேல்ஸில் உள்ள பாடசாலை ஒன்றில் பதிமூன்று வயது சிறுமி ஒருவர் பாடசாலை தலைமை ஆசிரியரை ஆசிரியர் மாணவர் ஒருவரை கத்தியால் குத்தி அவர்கள் இப்போது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். அன்று பதினோரு மணி இருபது நிமிடம் காலை பாடசாலை பூட்டப்பட்டது. மேலும் லண்டன் பெருவீதியில் இராணுவ இராணுவத்தினவர் அதாவது இராணுவத்தின் பயிற்சியின் போது ஏழு குதிரைகள் அங்கே பெல்கிரேட்டில் உள்ள பெரும் சத்தத்தினால் பயந்து தம்மை தம் சவாரிகளை வேறு பக்கமாக திருப்பி சென்று விட்டன. அதாவது வாகனங்களுடன் மோதி இரத்த இரத்தத்துடன் லண்டன் வீதிகளை வலம் வந்தன. அதில் இரண்டு குதிரைகள் காயமுற்ற நிலையில் அபாயமாக இருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது பிபிசி செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் என்ஹெச்எஸ் என்ற இங்கிலாந்தின் மருத்துவ சேவையில் எழுநூறு பேர் மே ஏழாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை சுகா பணியாளர்கள் வேலை நிறுத்தம் செய்ய இருக்கிறார்கள். இவர்கள் தாதிகள், வைத்தியர்கள் அல்லாத ஏனைய பணிபுரியும் உறுப்பினர் ஆவர். மேலும் இராணுவ விமானத்தின் மூலம் இங்கிலாந்திலிருந்து இத்தாலி ரோம் மருத்துவமனைக்கு ஒரு மாதம் கூட ஆகாத ஒரு குழந்தையை இதய நோயின் நோயின் பாதிக்கப்பட்ட போது அவர்கள் சிகிச்சை செய்வதற்காக அங்கு பாதுகாப்பாக கொண்டு சென்றிருக்கிறார்கள் இராணுவத்தின் விமானத்தின் மூலம். பிரித்தானியாவில் புகழ்பெற்ற கேப்டன் ராம் மூர் மீன் குளத்துடன் பிரமாண்டமான வீடு ஒன்று சுமார் ரெண்டு தசம் இருபத்தைந்து மில்லியன் பவுன்கள் விற்பனைக்கு ஏலத்தில் வந்திருக்கிறது. இவர் பத்தொன்பதாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோவிட் ஊரடங்கு காலத்தில் ந பத்தொன்பது நூறு முறை அவருடைய வீட்டை சுற்றி நடந்து முப் முப்பத்தி ஒன்பது மில்லியன் ப பவுன்களை திரட்டி இந்த என்ஹெச்சுக்கு நிதி அளித்த ஒருவர் ஆவர். மேலும் இப்போது இங்கிலாந்தின் மூன்றாம் சார்ல்ஸ் மன்னர் அவர்கள் அந்த அரச கடமைகளுக்கு மீண்டும் பங்கேற்பார் என்றும் அதை இந்த வாரத்தின் நிகழ்ச்சிகளில் பங்கேற்க இருப்பதாகவும் பக்கிங்ஹாம் அரண்மனை தெரிவித்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.